வணக்கம் சொந்தங்களே, Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. அமைச்சரவையில் பெரிய மாற்றம். சொன்னது போன்று உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சராக ஆகின்றார். செந்தில் பாலாஜிக்கு சொன்னது போன்று மின்சாரத்துறை கொடுக்கப்படுகின்றது. இன்னும் அந்த துறை அறிவிக்கப்படவில்லை. ஆனால் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சரவைக்கு ஆளுநர் ஒப்புதல் உடனடியாக கொடுத்து விட்டிருக்கின்றார். இந்த பாரிய அமைச்சரவை மாற்றத்தில் பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருந்தது. ஆனால் அதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், பொன்முடிக்கு இருந்து அவருடைய லாக்காவை பறித்து பொரஸ்ட் லாக்கா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு ஷாக்கிங் நியூஸ். அடுத்தது இந்த இதிலிருந்து மனோ தங்கராஜ், செந்தி மஸ்தான் போன்றவர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். புதிசாக கோவி செழியன், ராஜேந்திரன் உள்ளே கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். சேலம் பகுதியை, அதாவது சேலம் பகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு எந்த பிரதிநிதித்துவமும் கொடுக்கப்படாதபடியால் அங்கே இருந்து வருகின்ற கோவை செழியனுக்கு ஒரு அமைச்சு பதவி கொடுக்கப்பட இருக்கின்றது. ராஜேந்திரன் புதிதாக வந்திருக்கின்றார். இப்படி பல பெரிய மாற்றங்கள் இல்லாவிட்டாலும் பல மாற்றங்களை செய்திருக்கின்றார் இந்த அமைச்சரவை மாற்றத்திலே. இதிலே நாங்கள் அதிசயப்பட வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், துணை முதலமைச்சராக்கி இருக்கின்ற உதயநிதிக்கு என்னென்ன பொறுப்புகள் வரப்போகின்றதுன்றது. துணை முதலமைச்சர் என்கின்றது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பதவி அல்ல. அதாவது தமிழ்நாட்டு அரசியல் ஜாப்பிலே அங்கீகரிக்கப்பட்ட பதவி அல்ல. ஆனால் துணை முதலமைச்சர் என்பது முதலமைச்சருக்கு நிகரான ஒரு பதவி. முதலமைச்சர் இல்லாத பொழுது அந்த முதலமைச்சருடைய சகல பொறுப்புகளையும் அவர் ஏற்றுக்கொள்வார், அவர் செய்வார். அவருக்கு கூடுதலான அந்த. ஆனால் இப்போ முதலமைச்சராக இவர் துணை முதலமைச்சராக இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன, தற்பொழுது இருக்கின்ற நிலையிலே இவர் முதலமைச்சராகத்தான் செயற்பட்டு கொண்டிருக்கின்றார். இவருக்குத்தான் எல்லா மந்திரிகளும் நேரடியாக ரிப்போர்ட் பண்ணுகின்றார்கள், நேரடியாக களத்தில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார். இங்கே நான் இன்றைக்கு காலையிலே விட்ட வீடியோவிலே நான் சொல்லியிருந்தேன், ஒரு கிழமைக்கு 3 தரம் கையெழுத்து போடப்பட வேண்டியவர், அதாவது குற்றவாளி என்று இல்லாவிட்டாலும் நீதிமன்றம் குற்றவாளி என்று தீர்மானிக்கும் முன்பாக நாங்கள் அதை சொல்லக்கூடாது. ஆனால் நீதிபதிகள் குற்றம் உள்ளவர் என்று ஓன் பண்ணித்தான் ஜாமீன் கொடுத்து விட்ட ஒருவர், குற்றம் செய்திருக்கிறார் என்று அனுமானிக்கக்கூடிய ஒருவர், இன்றைக்கு 3 தரம் கையெழுத்து ஒரு வாரத்துக்கு போட வேண்டிய ஒருவரை தமிழ்நாட்டு கவர்மெண்ட், தமிழ்நாட்டு அரசாங்கத்திலே அமைச்சராக்கி இருக்கின்றது என்று சொன்னால் உண்மையாக சிரிக்க வேண்டிய ஒரு விடயமும் கவலைக்குரிய விடயமுமாக இருக்கின்றது.
இதிலே மூனாக்கானா ஸ்டாலினை பற்றி நான் என்ன சொல்லுவது? கலைஞர் இருந்திருந்தால் இந்த காரியத்தை செய்திருப்பாரா என்றெல்லாம் நாங்கள் சிந்திக்க வேண்டி இருக்கின்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், எத்தனையோ பேர் எவ்வளவோ தியாகங்களை செய்தவர்கள் இருக்கிறார்கள். ஏன் அவ்வளவு முக்கியஸ்தம் செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட வேண்டியிருக்கிறது? கொங்கு மண்டலத்தில் செந்தில் பாலாஜியை விட திராவிட முன்னேற்றக் கழகத்தை கட்டி எழுப்புவதற்கு வேறொருவர் இல்லையா? இப்படியான கேள்விக்குறிகள் எல்லாம் எழுந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் செந்தில் பாலாஜி இன்றைக்கு இல்லாட்டிலும் நாளைக்கு ஜெயிலுக்கு போக வேண்டிய ஒருவர் தான் கட்டாயமாக. ஏனென்று சொன்னால் அவர் மேல் இவ்வளவு காலத்துக்கும், அதாவது 14 மாதங்கள் சிறையில் இருந்தவர் குற்றமற்றவராக அவர் நிரூபித்திருந்திருந்தால் அவர் எப்போவோ வெளியில் வந்திருக்கலாம். குற்றம் இருக்கின்ற படியில் தான் இவ்வளவு காலம் ஜெயிலில் அவர் வாட வேண்டிய ஒரு நிலைமைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்த அரசாங்கம் தொடர்ந்தும் செந்தில் பாலாஜிக்கு பின்னால் நிற்பதும், செந்தில் பாலாஜி வந்தவுடன் இப்பொழுது அவரை அமைச்சராக்குவதும் ஒரு கேளிக்கையான வேடிக்கையான ஒரு விடயமாக இருக்கின்றது. இதற்கு இந்த கூட்டணி கட்சிகள் ஒத்து ஊதுவதுதான் மிகவும் கவலைக்குரிய விடயமாக தெரிகின்றது. இன்றைக்கு அந்த பவளவிழா மேடையிலே அவர்கள் அந்த 20 கூட்டணியோ 25 கூட்டணியோ 15 கூட்டணியோ வடிவ அந்த நம்பர் எனக்கு தெரியாது, அவ்வளவு பேரும் அந்த ஒரே மேடையில் தோன்றியிருந்தார்கள். அதிலே திருமாவளவன் பேசிய பேச்சு மிகவும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஏனென்று சொன்னால் திருமாவளவனா இப்படி பேசுகின்றார், அதாவது அந்த மேடையிலே பேசினார் என்று நாங்கள் எடுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பமும் இருக்கின்றது. அவர் சொல்லியிருக்கின்றார், திக திமுக விசிக நாங்கள் ஒரு கூட்டு பிள்ளைகள் போல் செயல்படுவோம், இனி எங்களுக்குள் எந்த பிரிவும் இல்லை என்று சொல்லியிருக்கின்றார். அதற்கு பின்பாக கடந்த வாரங்களில் நடந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இவரா இப்படி பேசுகின்றார் என்று நினைக்கும் பொழுது சிரிப்பு வருகின்றது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கூட்டணியும் திராவிட முன்னேற்றக் கழகம் எங்கே தமிழ்நாட்டை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றது என்று பார்க்கும் பொழுது அதிர்ச்சியாக இருக்கின்றது. தமிழக மக்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய நிலை. நன்றி, வணக்கம்.